கருத்து கணிப்புகளை பொய்யாக்கிய மக்கள் தீர்ப்பு. இதுவரை வெளியான முடிவுகளின்படி பாஜக மட்டும் 235 தொகுதிகளில் முன்னிலை. இந்தியா கூட்டணி 230 இடங்களில் முன்னிலையில் உள்ள நிலையில் Congress மட்டும் 99 இடங்களில் முன்னிலை. இதன் மூலம் 300 முதல் 400 இடங்களை பாஜக கூட்டணி கைப்பற்றும் என வெளியான கருத்து கணிப்புகள் பொய்யாகின. மத்தியில் யாருடைய ஆட்சி? உலகமே உற்று நோக்கும் முடிவு. நொடிக்கு நொடிக்கு திக் திக் சம்பவங்கள். பாஜக பிளஸ் முன்னிலையில் உள்ள ஒரே தொகுதி தர்மபுரி தொகுதியில் பாஜக கூட்டணியில் உள்ள பாமக வேட்பாளர் sowmiya anbumani 14,587 வாக்குகள் வித்தியாசத்தில் முன்னிலையில் இருக்கிறார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை தருமபுரியில் மட்டுமே பாஜக கூட்டணி முன்னிலையில் இருக்கிறது. அருணாச்சலத்தில் மீண்டும் பாஜக ஆட்சி. அருணாச்சலம் பிரதேசத்தில் மீண்டும் ஆட்சி அமைக்கிறது பாஜக. மொத்தமுள்ள 60 சட்டப்பேரவை தொகுதிகளில் 46 இடங்களை கைப்பற்றியது. தமிழ்நாட்டில் திமுக தொடர்ந்து முன்னிலை வகித்து வரும் நிலையில் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொண்டர்கள் பட்டாசு வெடித்து நடனமாடியும் கொண்டாடி வருகின்றனர். மக்களவை தேர்தலில் 40 தொகுதிகளிலும் தனித்து போட்டியிட்ட நாம் தமிழர் கட்சி இன்றும் கணக்கை தொடங்கவில்லை. இந்தியா கூட்டணி ஆலோசனைகள். மக்களவை தேர்தல் முடிவுகள் வெளியான பிறகு இந்தியா கூட்டணி தலைவர்கள் ஆலோசனை கூட்டம். அகில இந்திய Congress கட்சி அழைப்பு. பிரேக்கிங் நியூஸ். அண்ணாமலைக்கு ஷாக் கொடுத்த கோவை. மறுபக்கம் நல்ல செய்தி சொன்ன பாமக. திக் திக் நிமிடங்கள். அடுத்த பிரதமர் யார்?